ஆறு விதமான பலன்களை தரும் ஆறுமுகனின் ஆறெழுத்து மந்திரம். சரஹண பவ என மனம் முருகி ஜெபித்து வந்தால் சர்வ வசீகரம் உண்டாகும். ரகன பவச என மனம் முருகி ஜெபித்து வந்தால் செல்வமும் செல்வாக்கும் பெருகும். அனபவசர என மனம் முருகி ஜெபித்து வந்தால் பகை பிணி நோய்கள் பறந்தோடும். நபவ சரஹ என மனம் முருகி ஜெபித்து வந்தால் எதிர்ப்புகள் நீங்கும். எதிரிகளால் உண்டாகும் தொல்லைகள் நீங்கும். பவச அரண என மனம் முருகி ஜெபித்து வந்தால் உலகில் உள்ள அனைத்து ஜீவன்களும் நம்மை விரும்பும். வசர அனப என ஜெபித்து வந்தால் எதிரிகளின் சதி, அவர்களால் வரும் தீமைகள் யாவும் செயலற்று போகும்.